அடுத்ததாக நமது போர்ப்படை தளபதி.
வாழ்க ஐயா வ உ சி தீரன் புகழ். ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை. எனது உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற அனைத்து இரத்த அவர்களுக்கும் என்னோட பணிவான வணக்கம்.
யாரும் சத்தம் போடாதீங்க. சொல்ற விஷயங்களை முதல்ல கேட்டுங்க. யாரும் சத்தம் போட வேண்டாம், கோஷம் போட வேண்டாம், யாரும் கத்த வேண்டாம். அமைதியா நம்மளோட பிரச்சனைகளை நம்ம மத்திய மாநில அரசுக்கு உரைக்கிறோம். அமைதியான முறையில் யாரும் கோஷம் போட வேண்டாம்.
நான் பேச வேண்டியது எல்லாமே நம்ம வேளாளர் சமுதாயத்தின் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் எம்என் பிரதர் பேசிட்டாங்க. நமக்கு இவ்வளவு தூரம் முழு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறைக்கும் இந்த நேரத்துல வேளாளர் சமுதாய பெருமக்கள் சார்பாகவும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகமா நான் பேச வேண்டியது இல்லை, எல்லாமே பேசியாச்சு. இருந்தாலும் ஒரு சில வார்த்தை மட்டும் நம்ம இந்த தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நாற்பது வருட காலமாக ஒரு சமுதாயம் பட்டியலை விட்டு வெளியே வர்றதுக்கு போராடிட்டு இருக்காங்க. இது ஒரு குறுகிய காலத்துல அந்த சமுதாயத்தோட தலைவர் கொடுத்த பேட்டி, நாங்க எம்ஜிஆரை பார்த்து கொடுத்தோம், முன்னாள் தமிழக முதல்வர் தாரகை தாய் தங்கத்தாய் ஜெயலலிதா அம்மாவை பார்த்து கொடுத்தோம், கலைஞரை பார்த்து கொடுத்தோம். யாருமே எங்களோட கோரிக்கைக்கு செவி சாய்க்கல. ஆனா தற்போது இருக்கின்ற தமிழக முதல்வர் எடப்பாடி அவர்கள் செவி சாய்த்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, இந்த மூணு தலைவருமே, முன்னாள் முதல்வர் மூணு தலைவருமே மக்கள் மதியில் மனதில் வாழ்ந்தவர், மக்களுக்காக வாழ்ந்தவர்கள். இவங்க மூணு பேருமே செய்யலைன்னா காரணம் உண்மையான வேளாளர் நம்ம தான். அந்த முதல்வருக்கு தெரிஞ்சிருக்கு உண்மையான வேளாளர் நம்மன்னு. இப்போ திடீர்னு வந்த முதல்வருக்கு வரலாறு தெரியல. ஒரு திடீர்னு ஒரு நாள் ஒரு நாள் நைட்ல முதல்வர் ஆனதுனால நம்மளோட வரலாறு தெரியல அவங்களுக்கு.
தற்போது தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் இது. எதுக்காண்டி அன்பு வேண்டுகோள்னா, தப்பு தவறி என்னோட சமுதாயமான kongu வேளாளர் சமுதாயத்துல பிறந்துட்டேனே, அதனால சொல்லிக்கிறேன், மீண்டும் அந்த பரிந்துரையை ரத்து செய்து இந்த மக்கள் இதுவரை வீதிக்கு வந்து போராடாத ஒரு மக்கள் எந்த சமுதாயத்துமே வாழ வைத்து தான் பழக்கம், சோறு போட்டு தான் பழக்கம். எந்த சமுதாயத்தையும் விமர்சனம் பண்ணி எந்த சமுதாயத்தையும் எதிர்த்து அழிக்கணும் எண்ணம் ஒரு காலகட்டத்திலும் என் சமுதாய இளைஞர்களுக்கோ பெரியவர்களுக்கோ கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை இளைஞர்கள் பெரியவர்கள் மட்டும் இல்ல, வீட்டை விட்டு வெளியே வராத ஒரு தாய்மார்களையும் சகோதரிகளையும் இன்று வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறாங்க. இந்த வேளாளர் பேரு யாருக்கும் கொடுக்க கூடாதுன்ட்டு எதற்காக இந்த மக்கள் போராடுகிறாங்க, யாரு போராடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழக அரசு, மாநில அரசு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கருத்தில் கொண்டு எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முதல் பரிசீலனை பண்ணணும். ரெண்டாவது, இந்த பந்தல் ராஜா வந்தா பிரச்சனை வரும், பந்தல் ராஜா பேசுனா எதிரிகளுக்கு என்னன்னா, பந்தல் ராஜா பேசுனா உண்மையான வரலாறு கக்கிடுவான். இன்னைக்கு அப்படி இப்படி நம்ம கால கையில விழுந்து ஒரே ஒரு சீட்டு இந்த சமுதாயத்தை அடமானம் வச்சு வாங்கியிருக்கோம். அந்த சீட்டுக்கு இந்த பந்தல் ராஜா உலகச்சிருவான்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள் நம்மளை திட்டம் போட்டு அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கூட்டத்துக்கு நான் சொல்லிக்கிறது ஒண்ணுதான், பந்தல் ராஜா உடம்பு மட்டும்தான் இது, உயிர்கள் ஃபுல்லுமே ஏற்ற இந்த ஒருத்தனை அடக்கிறனால அழிக்கிறனால இந்த வேளாண் பிரச்சனை முடிய வராது. என்னோட உயிர்கள் ஃபுல்லுமே எனக்கு ஏத்தாப்புல இருந்து இதான் குறைச்சி வெடிக்கும். என் அடையாளத்தை அழிக்கிற நினைக்கிறவனா இருந்தாலும் சரி, என் வரலாற்றை கொச்சப்படுத்தவனாக இருந்தாலும் சரி, என் தாய்மார்களை இழிவுபடுத்தவனாக இருந்தாலும் சரி, தக்க பதிலடி கொடுப்போம். நாங்க அமைதியா போறவர்கள் கிடையாது. ஆனால் குடிய கொஞ்ச காலமாக என்னோட சமுதாய பெரியவர்கள் சமுதாய பெரியவர்கள் வந்து ஆன்மீக பாதையில் நம்மளோட குடும்பத்தையும் நம்மளோட பின் பிள்ளைகளுக்காக நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போனோம். அது குறுகிய காலகட்டத்தில் நம்மள என்ன நினைச்சிட்டான், பயந்துட்டான் நினைச்சிட்டான். தம்பே தப்பு எனக்கு ஒரு இடத்த நீ போக முடியாது, சரியா? முடிந்தால் இந்த வெள்ளாள சமுதாயத்தை நான் எதிர்க்க தயார்னு சொல்லிட்டு ஒரு தலைவனி வெளிவா. ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாயம் சவால் போடுங்க. இந்த வேளாளர் சமுதாயத்தின் ஒரு பிரதிநிதியை நான் பந்தல் ராஜா நான் சவால் போடுறேன், முடிஞ்சா வெளியே வா. அது மட்டும் இல்லாம ஒரு மீட்டிங்ல பேசுறாங்களாம், நடந்து போனா நாலு லட்சம் பேர் பாப்பாங்கன்னு. இல்ல இல்ல நான் ஆசைப்படுறேன். இல்ல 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 நான் ஆசைப்படுறேன். நீங்க தனியா நடந்து வரத நான் ஆசைப்படுறேன். முடிஞ்சா தனியா நடந்து வாங்க. நான் மறுபடியும் சொல்லுது ஒன்னே ஒண்ணுதான், எந்த சமுதாயத்தையும் எதிர்க்க வரல, எங்களோட உரிமைக்காக போராட வந்திருக்கோம். எங்கள் வரலாற்றை காப்பதற்காக போராட வந்திருக்கோம். வெள்ளாளரும் நாங்க தான், வேளாளரும் நாங்க தான். மத்திய அரசு மாநில அரசு, மத்திய அரசு மாநில அரசு, சீண்டாதே சீண்டாதே, வேளாண் இனத்தை சீண்டாதே. அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், சிறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், சிறைக்கு அஞ்ச மாட்டோம். பிரிட்டிஷ் அரசாங்கத்தை அலறவிட்ட பரம்பரையா அங்க ஐயா. ஏ மு ஏ முப்படை ஏ முப்படை வச்சு ஆண்ட எங்க அண்ணன் வேலுப்பிள்ளை பிரபு.
தமிழர் வ உ சி.
நாங்க இன்னைக்கு ஐயா வஉசின வழியில அற வழியில தார்மீகமான முறையில் கண்ணியமான முறையில் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு போராடிட்டு இருக்கிறோம். நாங்க நினைத்தால் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வழியை எடுக்கிற நினைத்தால் நாடு தாங்காது, காவல்துறையும் தாங்காது. அதே போல இந்த திருவாரூர் மாவட்டத்துல நான் வந்து மூன்று நாள் ஆகுது. என்னோட களப்பணி நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். சில ஓநாய்களுக்கு நம்மளோட நம்மளோட வால் போஸ்ட் எல்லாம் கிழிச்சிருக்காங்க. டேய் பயந்து வந்தா நைட்டு டேய் நைட்டு பயந்து வந்தா நைட்டு ரெண்டரை மணிக்கு கிழிப்பான். ஒத்த ஆம்பளை இருந்தா சரியா? உண்மையிலே எங்க வேளாளர் சமுதாயத்தை பொறுத்தவரை எங்க தாய்மார்கள் எங்க பெண்களை மட்டும் மதிக்கல, அத்தனை பெண்களை மதிக்கிற சமுதாயம். என்னோட சகோதரி மாநில மகளிர் அணி தலைவி அன்னலட்சுமியும் நீங்க ரொம்ப ரொம்ப வரலாற்றை கொச்சைப்படுத்தி விதமா பேசுறீங்க. ஒன்னே ஒண்ணுதான், திராணி இருந்தால் உன் அட்ரஸ் சொல்லி, உன் பேரை சொல்லி, உன் அப்பா பேரை சொல்லி இங்க வாங்க.
சொல்லு சொல்லு சொல்ல சொல்லு.
நேற்றைய தினம் இதே திருவாரூர் தொகுதியில ஒரு முக்கியமான நபர்களை சந்திக்க போயிருந்தோம். அப்போ அந்த மனிதர் என்ன சொன்னார்னா, நாங்க தூத்துக்குடியில இருந்து வரும்போது ஒரு இருபது ஏக்கர் விவசாய நிலத்தை விட்டுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு அந்த நிலத்தை நாங்க பார்க்க போலாம். ஏன்னா எங்க அப்பா அங்க வேலை பார்த்த நம்ம மக்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க. நாங்க தமிழ் குடியில நம்ம என்னைக்குமே மதிக்கிறோம். எங்களோட உரிமை வேளாள பேர் போகக்கூடாதுதான். எந்த அந்த சமுதாயத்துல அனைத்து தலைவரையும் நான் விமர்சிக்கல. குறிப்பிட்டு வன்முறையை தூண்டாம தூண்டுற விதமா என் சமுதாய பெண்களை இழிவுபடுத்துகின்ற, என் சமுதாய வரலாற்றை கொச்சப்படுத்துகின்ற வளர்ந்து கட்டணம் மட்டும்தான் நான் விமர்சிக்கிறேன்.
சரியா? அதனால அந்த மனிதர் சொன்னது ஒரு இருபது ஏக்கர் நிலத்தை அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டாரு. இன்னைக்கும் இதே திருவாரூர்ல ராஜா போல அந்த நம்ம வேளாளர் சமுதாயத்தின் அடையாளமா அந்த மனிதர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த நிலத்துல நம்ம தமிழ்குடி மக்கள் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு விவசாயம் பண்ண தெரியுமா? உங்களுக்கு நாட்டு நட தெரியுமா? இன்னைக்கு இன்னைக்கு முகநூல்ல போடுதானோ, பந்தல் ராஜா எங்க பந்தல் போட வந்தேன்னு. பந்தல் ராஜா இளவு வீட்டுக்கும் பந்தல் போட வருவான். உன் வீடு இளவு வீடா மாறிடாம. அதனால தம்பி கவனம் முக்கியம், நாக்கு இருக்காது. சரியா? நான் இல்ல நான் வந்து உழைக்கிற ஜாதியில பிறந்திருக்கேன். சரியா? காட்டி கொடுத்து கூட்டி கொடுக்கிற ஜாதி. நான் மறுபடியும் சொல்றேன், ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் சொல்லல. ஒரு அரசியல் கட்சியை நடத்தி கொண்டு நாங்கள் உண்ணாவிரத போராட்டம்னு செஞ்சு கொண்டு புரோட்டா சாப்பிடும்போது புரோட்டாக்கு பத்து ரூபா கேட்டா புரோட்டா கடையை அடிச்சுன்னு இருக்குவாங்க. அது வந்து வேளாளர் சமுதாயம்டா, உழைச்சு திங்க போறேன்டா. சரியா? அதனால எங்களோட உரிமைக்காக, வேளாளர் என்ற உரிமைக்காக போராடுகிறோம். எடப்பாடி அரசுக்கு, ஸ்டாலின் அரசுக்கு, திமுக தலைவருக்கும் மத்தியில ஆளுகின்ற மத கலவரத்தை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்க நினைத்த மத்திய அரசு ஜாதி கலவரத்தை தூண்ட நினைக்காது. தாம்பரம் வந்து எந்த வீட்லயும் எந்த குளத்திலையும் மலராது, பாத்துக்கோ. அப்புறம் ஏன்னா இந்த இந்து சமுதாயத்தை வளர்க்கணும்னு கஷ்டப்பட்டு அதிக உயிர் கொடுத்தது இந்த வேளாளர் சமுதாயம். ஆதி சிவன், சிவனை மட்டுமே வழிபடுகின்ற சமுதாயம். நான் மறுபடியும் சொல்றேன், அன்னைக்கு சில பேருக்கு காப்பாத்தி விட்டது இந்த வேளாளர் சமுதாயம். இன்னைக்கு இந்த வேளாளர் சமுதாயம் ஒருபோதும் அழிக்க முடியாது. அழிக்க நினைத்தால் தமிழ் குடிகள் அனைவருமே களத்தில் இறங்குறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இன்னைக்கு வெளிப்படையா முக்குலத்தோர் சமுதாயம் நமக்கு உறுதுணையா நிற்கிறது. இந்த தருணத்துல முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாகவும் வேளாளர் இளைஞர் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதே போல வருகின்ற நாட்களில் அனைத்து தமிழ்குடி சமுதாயத்தையும் ஒன்று திரட்டி இந்த பேரு கொடுக்காதீங்க, இது வரலாற்றுல மிகப்பெரிய தவறு நடந்துரும் என்று சொல்ல வைப்பேன். நான் சொல்ல மாட்டேன், அவங்களை கூப்பிட்டு சொல்ல வைப்பேன். எடப்பாடி வந்து முப்பது நாள் டைம் கொடுத்துருக்காங்க. இப்ப நான் கொடுக்க எடப்பாடிக்கு டைமிங் பதினாலே நாள், ரெண்டே வாரம். சரியா? எங்க சமுதாய தலைவரை கூப்பிட்டு நீங்க பேசணும். அப்படி பேசாத பட்சத்தில் அடுத்த திரும்ப சீட்டு உங்களுக்கு கிடையாது. சரியா? முதலாவது சீட்டு உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி ஒரு லேடி ஒரு சிங்கம் இருக்கிற வர ஆடாத கேடிலாம் இன்னைக்கு எடப்பாடி வந்தாலும் ஆட ஆரம்பிச்சிடும். அந்த கேடிக்கு சொல்லிக்கிறேன், அன்னைக்கு உனக்கு பிரச்சனை சொல்லி காப்பாத்தினது என்னோட சாமி பெருமாள் சாமி.
அதே மாதிரி இன்னைக்கு உனக்கு ஒரு சீட்டு கொடுத்து அழகு பார்க்க நினைக்கிற சாமி என்னோட பள்ளிமலை சாமி பழனிசாமி. நாக்கர்த்தத்துடன் பேசுங்க. எல்லா சமுதாயத்தையும் தாய் சமுதாயமா தாய்மார்களை மதிக்கிறோம். தமிழ் குடியெல்லாம் ஒன்னா இருக்குன்னு ஆசைப்படுதோம். எங்க உரிமைக்காக நாங்க போராடுதோம். இவ்வளவு நாள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த காவல்துறைக்கும் என்னோட வேளாளர் இளைஞர்கள் என்னோட உயிர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் உங்க முகத்தை பார்க்கும்போது அத்தனையுமே மறந்துடும். என்னோட எதிரிகளுக்கு சொல்லிக் கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான், இந்த ஒத்த தலையை வீழ்த்தினா மொத்த தலை விழுந்து தப்பு கூடாது. என்னைக்கு நாலு சொல்லு, நானே காவல் நிலையத்துல போய் லெட்டர் எழுதி வச்சுட்டு வரேன். என்னோட சாவு சண்டை போடுகிறேன். என்னோட பொண்டாடி தாலியா அவுத்து வச்சுட்டு வரேன். முடிஞ்சா ஒத்த கழுத்துக்கு வர சொல்லு. போட்டு பார்க்க பந்தல் ராஜா தயார். நன்றி.